என் அன்பு பிள்ளையே இன்று ஒரு நல்ல விஷயத்தோடு உன்னோடு பேசியே தீர என்று உன் அப்பன் கருப்பன் நான் இங்கு வந்திருக்கின்றேன் என் தங்கமே சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது அதை இன்று நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என் தங்கமே இன்று அப்பன் சொல்வதை நீ கேட்காமல் இருந்து விட்டால் அதன் பிறகு ஐயோ அப்பனே இதுவெல்லாம் தெரியாமல் இருந்து விட்டேனே என்று எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லாமல் விட்டுவிட்டாயே அப்பனே என்று ஒருபோதும் நீ கதறக்கூடாது என் குழந்தைக்கு இன்று இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டால் நாளை உனக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்துக்கொள்வாய் என் தங்கமே உன்னோடு இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது உனக்கு அருகில் இல்லை என்னாலும் உன்னுடைய கவலைகளில் எல்லாம் பங்கெடுத்து கொண்ட அவர் இப்பொழுது உன்னுடைய அருகில் இல்லை எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் என் குழந்தையே நீ பரிதவித்து கொண்டிருக்கிறாயல்லவா நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ எரிந்து அல்லவா இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதும் நீ இன்னும் புரிய முடியாமல் தவிக்கின்றாய் இந்த உறவுதான் நம்மோடு எப்பொழுதும் நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ நினைத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கெல்லாம் ஆறுதலாக அவர்களையே வாழ்க்கையில் வைத்திருந்தாயல்லவா ஆனால் இப்பொழுது அவர்கள் உன் அருகில் இல்லை அதற்கான காரணத்தையும் உன்னால் அறிய முடியாமல் என் குழந்தையே நீ தவித்து கொண்டிருக்கிறாய் அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என் தங்கமே உன் மனதில் இருக்கின்ற இந்த கவனையில்தான் உனக்கு வேறு எந்த விதமான விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை திருப்ப முடியாமல் அப்படியே நொறுங்கி போய் நின்று கொண்டிருக்கிறாய் எத்தனை உறவுகள் இருந்தாலும் சில உறவுகளின் மீது ஏற்படுகின்ற அன்பினை வெளியில் சொல்ல முடியாது உறவு என்பது மனதிற்கு பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம் ஏதோ ஒரு உறவு உன்னுடைய அனைத்து கவலைக்கும் உனக்கு மருந்தாகி இருக்கிறது என்றால் அந்த உறவினை வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக நினைப்பது உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என் தங்கமே நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் தோல்வியை தழுவும்போது நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் விழும் அவர்கள் கொடுத்த ஆறுதல்தான் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தூண்டியிருக்கிறது ஏன் தங்கமே உன்னுடைய மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அதற்கான நல்லதொரு தீர்வினை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய் ஆனால் விதிவசம் அவர்கள் இப்போது உன்னுடைய அருகில் இல்லை என் தங்கமே அவர்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது உன்னிடத்தில் எந்த விதமான காரணங்களையும் சொல்லவில்லை காரணத்தை சொல்லிவிட்டு கூட என் குழந்தையின் மனதிற்குள் அது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும் ஆனால் காரணங்களை அறிய முடியாமலும் அவர்கள் சொன்னதற்கான வருத்தங்கள் ஏதேனும் இருக்குமா என்று என் குழந்தை உன்னோடு உன்னை போட்டும் உன்னுடைய மனதை போட்டும் நீ குழப்பிக் கொண்டிருக்கிறாய் என் தங்கமே ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்துகொள் நான் சொல்வது சிலரது வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும் ஏனென்றால் எல்லோரது வாழ்க்கையிலும் இது ஒன்று நடப்பது கிடையாது ஒரு சிலருக்கு சந்தோஷமும் ஒரு சிலருக்கு கவலைகளும் மாறி மாறி வரும் ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு தருணம் வந்து சென்று கொண்டேதான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் நமக்கு வாழ்க்கையில் இப்படி இல்லையே என்று நீ நினைக்கலாம் ஆனால் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும் என்பதையும் நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள் அதற்கு ஆறுதலாக இருந்த அந்த உறவு உன்னை நடுக்காட்டில் தத்தளிக்கு விட்டது போல விட்டுவிட்டு சென்று விட்டது என் தங்கமே அதிகமான அன்பும் அதிகமான அக்கறையும் அது கொடுத்ததல்லவா அந்த உறவு உனக்கு இன்று வாழ்க்கையில் இருந்து அது விலகி சென்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உன் அப்பன் உனக்கு சொல்லுகின்றேன் என் அன்பு பிள்ளையே பொதுவாகவே இப்பொழுது இருக்கிறவர்கள் எல்லாம் ஒன்றை விட இன்னொன்று கொஞ்சம் அதிகமாக தெரிந்துவிட்டது என்றால் அதை நாடித்தான் சென்று விடுகிறார்கள் யாருமே தன் கையில் இருப்பது எத்தனை புனிதமானது அது எத்தனை நன்மைகள் நமக்கு செய்து தரக்கூடியது அதனால் எத்தனை நாட்களும் நாம் எவ்வளவு பலன்களை பெற்றோம் என்று ஒருபோதும் சிந்திப்பது கிடையாது மாறாக புதிதாக ஒன்று வாழ்க்கையில் கிடைத்தவுடன் அதை தேடி சென்று விடுகிறார்கள் அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கென்று கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயம் இதுதான் என்று புதிதாக வந்ததை நினைக்கின்றார்கள் இந்த புதிய ஒன்று கிடைத்ததற்காக உன்னை தூக்கி எறிந்து விட்டு சென்றிருக்கிறார்கள் நீயும் அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டம் இருக்குமோ அவர்கள் நம்மை விட்டு சென்றதற்கு ஏதேனும் காரணங்கள் இருக்குமோ அது என்னவாக இருக்கும் என்று உன் மனதை அலைய விட்டு நீ யோசனை செய்து கொண்டிருக்கிறாய் கொண்டிருக்கிறாயல்லவா ஆனால் உன்னுடைய உதவிகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு தேவைப்படவில்லை மாறாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வேறு பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் அதற்கான முடிவையும் அவர்களே எடுத்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை என் செல்ல குழந்தையே செல்கின்றவர்களை எல்லாம் விட்டுவிடு ஏனென்றால் அவரை பற்றி உன்னிடத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் ஆனால் இதுநாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்பொழுதாவது அதை நீ தெரிந்து அல்லவா பரவாயில்லை என் தங்கமே சில நல்ல விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் கசப்பாகத்தான் இருக்கும் ஆனால் நாட்கள் செல்ல செல்லதான் அது உனக்கு புரியும் எந்த அளவிற்கு நீ ஏமாற்றப்பட்டு இருக்கிறாய் என்று ஆரம்பத்திலேயே எல்லாமே வாழ்க்கைக்கு அழகானதாகத்தான் தோன்றுகிறது நம்பிக்கை என்பதும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவிற்கு அதிகமாக அவர்களுக்கு கொடுத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைக்கு ஒரு சிறு துளி அளவு கூட பாத்திரமாக இல்லாதவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என் தங்கமே வாழ்க்கையில் நீ செய்த பல நல்ல நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு கை கொடுத்திருக்கிறது உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ ஏமாறக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா என் செல்லமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று வந்த பல சோதனைகளை எல்லாம் கடந்து இப்பொழுது இந்த வாழ்க்கையில் இந்த உறவுதான் நிரந்தரம் என்று நம்பி நீ நின்று கொண்டிருந்தாய் இந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஏமாற்றம் உனக்கு மிக பெரிய சோதனையாகத்தான் இருந்தது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாததாகவும் இருந்தது ஒரு கட்டத்தில் என் பிள்ளை நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது நம்மை பார்த்தால் இவர்களுக்கு எப்படி தெரிகிறது என்று வேதனைப்படத் தொடங்கினாய் என் செல்லமே உன் மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்துகொள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உன்னை காலை வாரிவிட்டு நடுக்காட்டில் உன்னை விட்டுவிட்டு செல்கின்ற யாருமே அவர்கள் மனதில் ஆரம்பத்திலேயே உன் மீது நல்ல எண்ணத்தில் இருக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை விடுத்து மற்றவர்கள் உன் மீது எந்த அளவிற்கு உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை ஆரம்பத்திலேயே உன்னை ஏமாற்ற வேண்டும் அன்பை கொடுப்பது போல கொடுத்துவிட்டு விட்டு உன்னை நடுரோட்டில் நிற்க வைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் எண்ணத்தில் இருந்தது அப்படித்தான் அவர்கள் உன்னோடு பழகி இருக்கின்றார்கள் என்பதையும் நீ காலம் கடந்து வந்த பின்புதான் புரிந்து கொண்டிருக்கிறாய் இது முன்கூட்டியே அப்பா உனக்கு தெரிந்திருக்குமல்லவா நீ என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிடாமல் காப்பாற்றி இருக்கலாமே என்று நீ நினைக்கலாம் ஏன் செல்லமே இந்த இடத்திலிருந்து நீ தப்பிவிட்டாலும் அடுத்ததொரு ஏமாற்றம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது அதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்றால் என்ன அதை கொடுப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு இந்த சோதனைகள் நடந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்கள் உனக்கு கொடுத்த வேதனைகள் எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகின்றது எந்த ஒரு துணை உன்னை இந்த அளவிற்கு அவமானப்படுத்தியதோ அதைவிட உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு துணை உன்னோடு சேர்ந்து வாழத்தான் போகின்றது என் செல்ல குழந்தையே உனக்கு ஆறுதலையும் மன தெளிவையும் அவர்களிடமிருந்து நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய் யார் ஒருவருடைய வார்த்தை உன்னை உன்னுடைய மனநிலையை முழுவதுமாக மாற்றுகின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் பொக்கிசம் என்பதையும் நீ மறந்து விடாதே உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகம் கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன் இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது என் அன்பு குழந்தைகளே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காக வெல்லாம் நீ வருந்து நின்றாயோ எதற்காக வெல்லாம் வேதனை அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதை உணர்ந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய் இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாயல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமைய போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்